தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, ஆண்டவர் இரண்டாவது ஒரு வார்த்தையினாலே பேசுகிறார். கைவிடப்படுவதற்கு முன்பாக ஆண்டவர் கொடுக்கிற ஆண்டவர் கொடுக்கிற எச்சரிப்பிலே இரண்டாவது எச்சரிப்பு என்ன அப்படின்னா, நீங்க கைவிடப்படுவதற்கு முன்பாக ஆண்டவர் உங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தது மட்டுமல்ல, கர்த்தர் உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்துருவாரு. அந்த எச்சரிப்பு கொடுக்கப்படுகிற உடனே நீங்க என்ன ஆகணும் அப்படின்னா, ஒப்புரவாகிறதுக்கு ஒரு முயற்சி எடுங்க, ஒரு முயற்சி எடுங்க. கர்த்தர் கைவிடுவதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு மட்டும் இல்ல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு டைமையும் கர்த்தர் கொடுக்கிறாரு. நீங்கள் சரியாவதற்கு கர்த்தர் ஒரு நேரத்தை உங்களுக்கு கொடுக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நேரத்தை கொடுக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கிறாரு. இந்த ஜெபத்துல இந்த சத்தியத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் ஒரு டைம் கொடுக்கிறாரு. பிரதர், ஆண்டவர் உங்களை எச்சரிச்சுட்டே இருக்கிறாரு. ஆனா கர்த்தர் உங்களை கைவிடவே இல்லை. நீங்க மாதத்தை தாண்டி போட்டுட்டே இருக்கிறீங்க, நாட்களை தள்ளி போட்டுட்டே இருக்கிறீங்க. ஆண்டவரும் நீங்க வந்துருவீங்க, நீங்க ஒப்புரவாவீங்கன்னு சொல்லி கர்த்தரும் உங்களுக்காக நெடுநாளாய் காத்திருக்கிறார். சில மாதங்களாய் காத்திருக்கிறார், சில வருடங்களாய் கர்த்தர் காத்திருக்கிறார். ஆனா நீ ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கிறீங்க. வாலிப தம்பி, நீ ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கிற. தங்கச்சி, நீ ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கிற. ஆண்டவர் உன்னை எச்சரிச்சுட்டே இருக்கிறாரு. திரும்ப திரும்ப ஆண்டவர் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறாரு, நீ போற வழி சரியில்லை, இப்படியே இருந்தேன்னா நான் உன்னை ஒப்பு கொடுத்துருவேன், இப்படியே இருந்தேன்னா நான் அந்நியனுடைய கையில உன்னை விட்டு போட்டுருவேன், இப்படியே இருந்தேன்னா நான் உன்னை கைவிட்டுருவேன் அப்படின்னு ஆண்டவர் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கிறாரு, பேசிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நீ எந்த இடத்துல இருந்தாலும், எந்த இடத்துல இந்த சத்தத்தை கேட்டாலும் அந்த இடத்துல ஒப்பு கொடுத்து, டாடி நான் திரும்பி வர்றேன்னு சொல்லு. நான் இனி காலை எடுக்க மாட்டேன் ஆண்டவரே, நீங்க என்னை எச்சரிச்சிட்டீங்க ஆண்டவரே. உங்களுக்கு வந்த ஆக்சிடென்ட், உங்களுக்கு வந்த தீமை, உங்களுக்கு வந்த அவமானம், உங்களுக்கு வந்த நஷ்டம், இது எல்லாமே ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிப்புன்றதை நீங்க மறந்துடாதீங்க. ஆண்டவருடைய பிள்ளையை உங்களை எச்சரிக்கிறதுக்காக தான் கர்த்தர் அந்த நஷ்டத்தை கொடுத்தாரு. நீ போற பாதை சரியில்லைன்றதற்காக தான் ஆண்டவர் அந்த இடத்துல உன்னை அவமானப்படுத்துறதுக்கு கர்த்தர் அனுமதிச்சாரு. உங்க வாழ்க்கையில இப்ப நிம்மதி இல்ல, இல்ல சமாதானம் இல்ல, இல்ல பெரிய பெரிய தோல்விகளை சந்திக்கிறீங்கல்ல, இது எல்லாமே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பு. ஆனா இந்த எச்சரிப்பை கேட்டுட்டு ஒப்புரவாகிறத விட்டுட்டு லேட் பண்ண வேண்டாம். கர்த்தரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் இனி காலதாமதம் பண்ண மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் காலதாமதம் பண்ண மாட்டேன் ஆண்டவரே. தள்ளி போடாதீங்க ஆண்டவருடைய பிள்ளைய.